ஒருபோதும் பயப்பட மாட்டோம் என்ன வேணா பண்ணுங்க ஆயிரம் போலீஸை கொண்டு வந்து நித்தி வச்சிருக்கீங்க நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் கி என்பிரோ சொல்யூஷன் அப்படின்னு பேர வைங்க அர்பேசர் சுமித் பேர வைங்க அவங்களால முடிஞ்ச அப்புறப்படுத்த சொல்லுங்க நாங்க நிக்கிறோம் முடிஞ்ச அப்புறப்படுத்து சென்னை மாநகராட்சி மண்டலம் ஐந்து ஆறு தனியார் மயப்படுத்துவதற்கு எதிரான போராட்டம் இன்றைக்கு பதிமூணாவது நாளாக அமைதியான முறையிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த நேரத்திலே சென்னை மாநகராட்சி தமிழ்நாடு அரசு சார்பிலே இவர்களாகவே ஜோடித்து ஒரு மனுதாரரை நியமித்து இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி முன்பு இன்னைக்கு பதினோராவது வழக்காக இந்த இடத்திலே சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள் காவல்துறை அறிவிப்பு கொடுத்திருக்கிறது நாற்பத்தி ஒன்று ஏன் கீழ் பிரிவின் கீழ் அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் இவர்கள் செட் செய்து இவர்கள் ஏற்பாடு செய்து இவர்கள் மூலமாக மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது பொதுநல வழக்காக எந்த பொதுமக்களும் புகார் தரல ஏ சம்பந்தப்பட்ட மனுதாரரும் எங்களுக்கு வக்காலத்து போட கூட நேரம் தரல பதில் போடுறது கூட நேரம் தரல அவங்க சைட்ல எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்கல இதெல்லாம் கொடுக்காமலே இன்றைக்கு சட்டப்படிதான் நீங்க போராட முடியும் சட்டத்துக்கு உட்பட்டு போராட முடியல நீங்க நாற்பத்தி ஒன்னு என் கீழே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்போ அரசாங்க தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் எங்கள் மீது ரொம்ப அக்கறை இருப்பது போல ஐயோ அவங்களா ரொம்ப வீக்கர் செக்ஷன் அவங்களா கலந்து போய்ட சொல்லி நீங்களே வேண்டுகோள் வைங்க அதை நீங்களே சொல்லிக்கோங்கன்னு சொன்னார் அப்படின்னா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா இவங்களே கிள்ளி விடுவாங்களா இவங்களே தொட்டிலே ஆட்டுவாங்களா அவர்களுக்கு எங்களை வெளியே அனுப்பணும் சொல்லி இன்னைக்கு நாங்க முடிவெடுத்ததா நினைச்சு உக்காந்துருக்காங்க பேச்சுவார்த்தை கூப்பிடன்னு சொல்லி உக்காந்து இருக்காங்க இத பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்னன்னா இந்த சண்டை இந்த போராட்டம் பெரும்பான்மை அருந்ததுன்னா ஆதிதிராவிட பெண் தொழிலாளர்களுக்கான போராட்டமாக அமைதியான முறையில் நடந்துட்டு வருது இன்னைக்கு பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் ஊடகத்தினர் அத்தனை பேரும் இந்த பக்கத்துக்கு ஆதரவா இருக்காங்க அவங்க காலத்தை பொறுத்துக்கொள்ள முடியல நாங்க எங்களை கைது பண்ணா கைது செய்யறதுக்கு நீங்க முடிஞ்சா கைது பண்ணுங்க இப்பயும் சொல்றோம் கைது பண்ணுங்க எங்களை காப்பாத்துவாங்க மாணவர்கள் காப்பாத்துவாங்க இளைஞர்கள் காப்பாத்துவாங்க தொழிலாளர்கள் காப்பாத்துவாங்க பெண்கள் காப்பாத்துவாங்க ஊடகத்துணை காப்பாத்துவாங்க உங்ககிட்ட நாங்க நம்பிக்கையா எங்க கோரிக்கையை விட்டுட்டு நாங்க நிக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கு சென்னை மாநகராட்சிக்கு ராமிரெட்டி கான்ட்ராக்டர் தான் முக்கியமா அவங்களுக்காக எங்களை நீங்க கைது பண்ணி ஜெயில வைப்பேன்னு சொன்னாலும் எங்களை தூக்கி போடுவேன்னு சொன்னாலும் ராமிரெட்டி உனக்கு ஓட்டு போடல ஓட்டு போட்டது நாங்க தான் சொல்லி நாங்க களத்துல நிப்போம் ஒரு போதும் பின் ஒதுங்குவதோ பயப்படுவதோ கலஞ்சி போறதோ நாங்க செய்ய மாட்டோம் ஒரு போதும் பயப்பட மாட்டோம் என்ன வேணா பண்ணுங்க ஆயிரம் போலீஸ கொண்டு வந்து நித்தி வச்சிருக்கீங்க தோ பஸ் எல்லாம் அடைக்க வச்சிருக்கீங்க நீங்க தான் டிராபிக் ஜாம் ஏற்படுத்துறீங்க பொதுமக்கள் இருவிட நீ ஆயிரம் ஆயிரம் போலீஸ கூட்டம் வந்தாலும் சரி நாங்க ஒரு விஷயம் சொல்றோம் நீ பீரங்கி தூக்கிட்டா துப்பாக்கி தூக்கிட்டா இன்னும் நிறைய போலீஸ போடுங்க என்ன வேணா பண்ணுங்க ராமி ரெட்டி தான் உங்களுக்கு முக்கியமா உங்களுக்கு கான்ட்ராக்டர் முக்கியனால எங்க ஜனங்களை நீங்க அடிச்சு அரஸ்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்களா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சும்மா வேடிக்கை பார்ப்பாங்களா நான் மக்கள் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம் மக்கள் எங்களை சும்மா விட மாட்டாங்க மக்கள் எங்களை அப்படியே கைவிட மாட்டாங்க அனைத்து அரசியல் கட்சிகளும் கைவிட மாட்டாங்க எங்களுக்காக நிப்பாங்க நம்பிக்கையில நீதிக்கான போராட்டம் நடக்குது இன்னைக்கு இன்னொரு வழக்கம் வந்தது நாற்பத்தஞ்சாவது கோட்ல எங்க வழக்கு நாற்பத்தாறு ஐட்டமா வந்தது அவுட் சோர்சிங் சங்க தரப்புல உழைப்போர் உரிமைக்கு தரப்புல மனித பாரதி என்ற பேர்ல நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கோம் அந்த வழக்குல தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கு நடத்தி வந்திருக்கோம் நடத்தி முஷ்டம் வரும்போதே உள்ள கூப்பிடுறதுக்கும் இங்க பதட்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் போலீஸ்காரங்களை கூப்பிட்டு எங்களை மிரட்டுறதுக்கும் உண்டான நடவடிக்கைகள் ஈடுபட்டு இருக்காங்க நாங்க அஞ்ச மாட்டோம் இவ்வளவு நாள் பேச்சுவார்த்தைக்கு வராதவங்க திடீர்னு வந்து எங்க மேல பாசம் அக்கறை எங்களை வெளியே என்ன பண்ணுண்ணா நீங்க இங்கே இருந்து வெளியே போங்க அவங்க கோர்ட்ல சொல்றாங்க நாங்களா அவங்கள வந்து துரத்த மாட்டோம் எதுவும் பண்ண மாட்டோம் அவங்களா கொஞ்சம் போயிட்டு சொல்லுங்க நாங்க ரிக்வஸ்ட் பண்றோம் தலைமை நீங்க சொன்னாரு அவங்க கிட்ட நீங்க பேசிக்கோங்க அவங்க கிட்ட போய் நீங்க ரிக்வஸ்ட் பண்ணுங்கன்றார் ஆனா ஒண்ணு எங்களுக்கு எந்த வாய்ப்பும் தரல கோர்ட்ல எங்க தரப்ப சொல்வதற்கு எந்த வாய்ப்பும் தராமலே எங்களை கொண்டு வரணும் பாக்குறாங்க நாங்க வந்து போலீஸ் இங்க ஏதாவது அரெஸ்ட் பண்ணாங்கன்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இங்க உள்ள பெண் தொழிலாளர்களுக்கு உயிரு காபத்தோ உடலுக்காபத்தோ ஏற்பட்டா சென்னை மாநகராட்சியினுடைய சேகர்பாபு அவர்கள் மேயர் அவர்கள் துணை அவர்கள் இங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யார் யார் அதிகாரிகள் இருக்காங்களோ அத்தனை பேர் இதுக்கு பொறுப்பு நீங்க ஏதாவது பண்ணி ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு அமைதியான முறையில் ஓரமா உக்காந்து வேலை கேட்டுட்டு கெஞ்சி இங்க உக்காந்துட்டு அமைதியா நிற்கிற பெண்கள் ஒரு அசம்பாவிதம் கூட பண்ணாம அமைதியா இருக்கிறவங்கள வழக்க ஜோடிச்சு செட் பண்ணி போட்டு வெளியே தள்ளுவல் நீங்க சொல்றீங்கன்னா உங்களுக்கு சமூக நீதி சமத்துவ ஆட்சி சொல்றதுக்கு நீங்க வெக்கப்படணும் நீங்க ஒண்ணு பண்ணுங்க தயவு செஞ்சு பெருநகர சென்னை மாநகராட்சி கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன் போர்டு எடுத்துருங்க ராம் கி என்பிரோ சொல்யூஷன் அப்படின்னு பேர வைங்க அர்பேசர் சுமித் பேர வைங்க ஏழு மண்டலத்துல மூணு மடத்துல அவங்களுக்கு பெருமையா பேசுறீங்க

மனம் நிறைய இருளும் உள்ளவர்களால் எளிய மக்கள் ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான் அப்படின்னு சொல்லுவாங்க கோர்ட்ல நின்றுகிட்டு அதுதான் எங்க நிலைமை எங்க வாழ்க்கையோட எல்லைக்கே நீங்க ஓட வைக்கணும் நினைக்கிறீங்க ராமி ரெட்டிக்காக ராம்கேக்காக ஒரு போதும் நாங்க விட்டுக் கொடுக்க மாட்டோம் ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம் அதுக்குள்ள எங்களை தூக்கணும்னு பாக்குறீங்க நாங்க ஆகஸ்ட் சுதந்திர விடுதலைக்காக போராடிய விடுதலைக்காக களம் நின்ற பகத்சிங் வழியில சாதி எதிர்ப்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில களம் காண்போம் நாங்க தொடர்ந்து போராடுவோம் என்ற நாங்க வேலைக்கான விடுதலைக்கான சாதி ஒடிப்புக்கான இந்த ஆதிக்கவுன்க்கு எதிரான அருந்ததி திராவிட மக்களுக்கான சுதந்திரத்தை நோக்கி நாங்கள் சுதந்திரம் வேண்டும் வேலைக்கான சுதந்திரம் வேண்டும் என்று முழங்குவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் எங்கள் போராட்டத்தை ஒருபோதும் போதம் அரசு ஒட்டுக்க முடியாது தொடர்ந்து கால கலங்காண்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பேச்சுவார்த்தைகள் பார்த்து சார் என்ன சொல்றாங்கன்றதுக்கு போயிருக்காங்க என் கமெடி போயிருக்காங்க அதனாலே போராட்டம் இல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதுக்காக போயிருக்காங்க பேச்சுவார்த்தை என்ன பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமா சொன்னாங்கன்னா ராமி ரெட்டிக்கு சாதகமாக இல்லாமல் தொழிலாளி சாதகமா இருக்கும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் நல்ல முறையில் முடிவெடுப்போம் இன்னொன்னு சொல்றோம் முதலர்வர் பேசணும் நீங்க நேற்று இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பாரிஸ்க்கு வந்திருக்கீங்க நான் பாதி கம்யூனிஸ்ட் சொல்லிருக்கீங்க அதனாலதான் என் பேர் ஸ்டாலின் சொல்லிருக்கீங்க எங்களுக்கு வந்து நட்பு விமர்சனத்தையும் மத்த விமர்சனத்தையும் வித்தியாசம் தெரிய காண முடியும் சொல்றீங்க கம்யூனிஸ்ட் நீங்க சொல்லிக்கிறீங்க இடதுசாரின்னு சொல்லிக்கிறீங்க இடதுசாரி என்னைக்குமே முதலாளிகள் கார்பரேட் பக்கம் நின்னது இல்லை தொழிலாளிகள் உழைக்கும் மக்கள் பக்கம் தான் நிற்பாங்க நீங்க நிஜமாவே நீங்க கம்யூனிஸ்ட் சொல்றீங்கன்னா இடதுசாரின்னு சொல்றீங்கன்னா பேச்சுவார்த்தைக்கு வாங்க எங்களை கூப்பிட்டு பேசுங்க குறையை தீர்த்து வைங்க நீங்க எங்களுக்கு முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கக்கூடிய எங்க தொழிலாளர்களுக்கு வேலையை கொடுங்க நாங்க உடனே வேலைக்கு போக ரெடியா இருக்கோம் முதல்வர்கள் எங்களுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணோம் வேண்டும் என்றே வலிச்சு தெரிஞ்சு நாங்க போராடணும் நினைக்கல தமிழ்நாடு அரசுக்காக நாங்க வேணுட்டே போராட்டம் ஏத்து நடத்தணும் நினைக்கல வேற வழி இல்லாம வீதிக்கு தூக்கி போட்டீங்க வேலையை விட்டு தூக்கி போட்டீங்க இப்ப கார்பரேஷன் வெளியே நாங்க இருக்கிறது அசிங்கம் அழுக்குன்னு சொல்லி இங்கே இருந்து தூக்கி போடணும்னு பாக்குறீங்க நாங்க தொடர்ந்து நிப்போம் நீ அழு தலையில அழுக்காசிங்க இருக்கு அந்த அந்த குப்பைய தலையில் இருக்கிற குப்பைய அகற்றும் வரைக்கும் எங்கள் நீங்கள் டெல்லியில விவசாயிகள் போராட்டம் ஒரு வருஷத்துக்கு மேல நடந்தது நூற்று கணக்கான வழக்குகள் போடப்பட்டது இந்தியா முழுக்க சாஹிந்தா போராட்டம் நடந்தது மக்கள் தேர்ந்தெடுத்த இடங்களில் போராட்டம் நடத்தினார்கள் நாங்க முதல்ல போக்குவரத்துக்கு இடையேற போராட்டம் பன்றமான்னு ஃபஸ்ட் பார்ப்போம் நீதிமன்ற நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்கள் பன்றம்னு ஒன்னு இருக்கு அதான் எல்லாத்தோட பெருசு சென்னை மாநகராட்சியாக இருக்கட்டும் தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும் நீதிமன்றமாக இருக்கட்டும் மக்களுக்காக இருக்கட்டும் எல்லாம் உச்ச நீதிமன்றம் ஒன்னு இருக்கு நாங்க மேல்முறையீடு செய்வோம் நீதின்னு ஒன்னு இருக்கு நீதிபதி நீதிபதி வித்தியாசப்படும் வேறுபடும் நாங்க நீதிக்கான போராட்டத்தை நடத்துகிறோம் மனிதர்களுடைய தீர்ப்பு வேறுபடலாம் எங்க போராட்டம் நிற்கும் இல்ல அப்படி நடத்துறாங்க அவங்ககிட்ட தப்பு இருக்கு நாங்க நிப்போம் நாங்க சொல்றோமே நாங்க இங்கே தான் இருப்போம் நீங்க கைது செய்யுங்க அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் நீங்க போங்க உங்களால் என்ன முடியுதுன்றது நீங்க பாருங்க எங்களால் என்ன முடியுதுன்னு பாருங்க உங்களை நம்பி இருக்கோம் நீங்களா தானே இருக்கீங்க எங்களை அடிச்சாலும் ஓச்சாலும் தூக்கி போட்டாலும் குத்துனாலும் எட்டினாலும் நீங்க இருப்பீங்கல்ல ஊடகத்தை பொதுமக்களை நாங்க நம்புவோம்ல உங்களெல்லாம் உங்களால நம்பி தான் நாங்கள் கலா

வீடியோ இருக்குன்னு மேல இருந்து கேமரால வீடியோ எடுத்திருப்பாங்களா போட்டோ எடுத்திருப்பாங்களா நீங்களே சொல்லுங்க ஒரு நாற்பது பக்கத்துக்கு வீடியோவும் போட்டோவும் எடுத்து போட்டா யார் போட முடியும் அப்புறம் யாராவது என்ன பேசுனாங்க டிரான்ஸ்லேஷன் நீங்க முதல்ல போடுவீங்களா ஒரு உலகத்துறை போயிட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி இவர் பேசுனார் அவர் எதை பேச போலீஸை தவிர உளவுத்துறையை தவிர வேற யாரும் செய்ய முடியாது பார்த்த மாத்திரத்துல இது போலீஸ்காரங்களும் கார்பரேஷன் கவர்மெண்ட் செட் பண்ண வழக்குன்றத நீங்க ஆவணங்கள் மூலமா தெரிஞ்சுக்க முடியும் அதனாலதான் உறுதிப்பட சொல்றோம் இது அவங்க போட்ட வழக்கு தான் சார் அவங்க வழக்கு போட்டோம் அடுத்தடுத்து ரோட்ல கூட தான் நித்துட்டாங்க ஓடிட்டோமா பேசவே விடலையே சார் நாங்க தான் எங்களுக்கு பதில் உரை போடணும் கேக்குறோம் வக்காலத்து போடணும் கவுண்டர் போடணும் டாக்குமெண்ட் போடணும் விடலையே அவங்க டக்கு டக்குன்னு அவசரமெல்லாம் முடிச்சிருக்காங்க வணங்கலையே

வீட்டுக்கு போக மாட்டோம் அப்பீல் போனா உச்ச நீதிமன்றம் தான் போக முடியும் விரைவில் போவோம் சார் இப்பதான் போராட்டத்தில் இருக்கும் பேச்சுவார்த்தை இருக்கும் நாங்க அடுத்தடுத்து முடிவு எடுக்கல எவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இந்த பதிமூணு நாள் இருக்கும் எவ்வளவு அழுத்தங்களை தாண்டி இருக்கும் எவ்வளவு மிரட்டல்கள் தாண்டி இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி நாங்க நிக்கிறோம் எங்களுக்கு நேரம் ஆசுவாசப்படுத்தி அடுத்தடுத்து போவோம் அதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் களத்துல நிற்போம் 13 நாள் ஒரே இடத்துல தொடர்ந்து இருக்கறோம் போலீஸ்காரங்க பேசுறாங்க மாநகராட்சி பேசுறாங்க எல்லா செயலியும் முடியாது முடியாது நீ போன்றாங்க ராமீரட்டிக்கு சாதகம் मानிக்கறாங்க அதனால தாண்டி கலத்துல நிக்கிறதுன்றது இந்த சமூகத்துல முடியாது முடியாது சொல்றத முடியும் சொல்லி நிக்கறனா ஆழ்ந்த நம்பிக்கை மக்கள் மேல வச்சிருக்கோம் சரி இப்போ தீமுக்கா எதிர்கட்சியா இருக்கும்போது ஆயிரக்கணக்கான போராட்டத்தை முன்னெடுக்குறாங்க ஆனா ஆளும் கட்சி வந்தா என்ன வர போராட்டத்துக்கு சேவி என்ன காரணமே இல்ல நாங்க ஒன்னு சொல்றோம் நீங்க திமுக தய செஞ்சு தேர்தல் வாக்குறுதில அடுத்த தடவை தய செஞ்சு சொல்றதுக்கு மட்டும் வந்துடாதீங்க நாங்க வந்து உங்களை எல்லா பணி நிரந்தரப்படுத்துவோம் எங்களை ஆட்சி கொண்டு வாங்க தேர்தல் வாக்குறுதியை முடிச்சிருவோம் எங்களுக்கு அஞ்சு வருஷம் பத்தல பேலன்ஸ் வந்தா நாங்க எல்லாத்தையும் முடிச்சிருவோம் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க நாங்க இந்த தேர்தல் வாக்குறுதி கேட்கறதுனால தான் இந்த நிலைமை நிற்கும் முதலமைச்சரோட வாக்குறுதி கேட்கறதுனால தான் எங்க நடுத்தல நாங்க நிக்கிறோம் அவரோட தான் நாங்க நிக்கிறோம் அடுத்த தயவு செஞ்சு கடிதமும் கொடுக்காதீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்காதீங்க அப்படி கொடுக்கறதுக்கு நீங்க தகுதி இழந்த விழா மாறிங்க எங்க கோரிக்கையை நிறைவேற்றலாம் சார் படத்துக்கு போனா காசு வரும் சார் படத்துல எதுனா பண்ணா காசு வரும் அடுத்த ரெண்டு மூணு படங்களை ப்ரொடியூஸ் பண்ண கூட கொடுப்பாங்க நாங்க என்ன சார் கொடுப்போம் உடம்புல வேறு ரத்தம் தான் எங்க தொழிலாளி கொடுப்பாங்க எங்க தொழிலாளி எங்க ஜனங்கிட்ட என்ன சார் இருக்கு ரத்த உழைப்பு இருக்கு ஓட்டு இருக்குது அதை வச்சு பெரிய ஆளுங்க நல்லா சம்பாதிக்கலாம் தேட்டர்ல போய் கைத்தட்டினா பஸ்ட் ஷோல நல்லா சம்பாரிச்சு போகலாம் அவங்க எல்லாம் சார் ப்ரொடியூசர் வாழணும் பெரிய பெரிய நடிகர்கள் வாழணும் சார்

இன்னைக்கு காலையில கூட தமிழக முதலிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தோம் இந்த அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாது அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்த வேண்டும் என நினைக்கிறார்கள் அதற்கு இடம் கொடுக்காதீர்கள் என்ற கடிதத்தை கொடுத்திருந்தோம் ஆன பின்பும் பேச்சுவார்த்தை அழைத்தவர்கள் கோரிக்கையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மறுத்தார்கள் அவர்கள் இங்கு இருந்து எப்படி நீங்கள் கலைந்து செல்ல வேண்டும் நீங்கள் கலைந்து சென்றால் பார்க்கலாம் இதுதான் அவர் சொன்ன வார்த்தை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சென்ற பேர்லாம் போய் அது பேச்சுவார்த்தையே கிடையாது எங்க கோரிக்கையை பத்தி பேசவே இல்லை எங்களுடைய மாநில தலைவர் மற்றும் நிர்வாகிகளை சந்தித்து பேசிவிட்டு அடுத்த கட்டத்தை பத்தி சொல்கிறோம் என்று சொன்னோம் உங்கள் முன்னாலே சொல்கிறோம் கோரிக்கையை பற்றி பேசுவதாக இருந்தால் தயார் ஆனால் கோரிக்கையை பேசாமல் இவர்களை குப்பைகளாக தூக்கி இருந்த இவர்களை இந்த தூய்மை பணியாளர்களை பேசவே முடியாது என்று ஆணவ திமிரில் அரசு இருந்தால் அதற்கான பதிலை நிச்சயம் தூய்மை தருவார்கள் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் தொடர் பாரதி உங்களிடம் உரையாற்றுவார் போராட்டம் தொடருது தமிழ்நாடு முழுக்க ரெண்டு லட்சம் தூய்மை பணியாளர் இருக்காங்க மாணவர்கள் போராட்டம் உறுதியாக தொடர்கிறது தலைமையில் தான் பேச்சுவார்த்தை நடத்தணும் எங்க கோரிக்கை ஏத்து பண்ணாதான் அடுத்து பேச்சுவான் அப்புறப்படுத்தும் அவங்களால முடிஞ்ச அப்புறப்படுத்த சொல்லுங்க நாங்க நிக்கிறோம் முடிஞ்ச அப்புறப்படுத்துங்க